அனைவருக்கும் வணக்கமுங்க. ஏப்ரல் பத்தொம்போது தேர்தல் நாள் வந்துருச்சு. தேர்தல் வந்தால் எனக்கு என்னங்க, நான் ஏன் வாக்களிக்கணும்? வாக்களித்து என்ன நடக்க போகுது? எங்கே பார்த்தாலும் கஞ்சான்றாங்க, போதைப் பொருள்ன்றாங்க, மதுன்றாங்க, எங்கே பார்த்தாலும் குற்றங்கள் அதிகமாக இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது. நான் வாக்களித்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தட்டி கழிச்சிட முடியாதுங்க. சட்டப்படியான அனைத்து உரிமைகளையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கும் சட்டப்படியான கடமை இருக்குது. அந்த கடமை என்னன்னா, நிச்சயமாக தவறாமல் சரியானவங்களுக்கு சரியான முறையில் வாக்களிக்கிறது. அவங்க அதை தந்தாங்க, இதை தந்தாங்க, எனக்கு கிஃப்ட்டு தந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த சின்ன அல்ப பொருள்களுக்காக நம்மளுடைய உரிமைகளை, இந்த கடமையை தவறி நம்ம அடகு வைக்கிறதுக்கு சமம். அதனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு நாட்டுப்பற்றோட எவ்வளவோ கஷ்டங்களுக்கு இடையில நம்மளுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை தொடர்ந்து நம்மளும் நம்மளோட சந்ததிகளும் அனுபவிக்கணும். அப்போ தான் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படும், நீர்நிலைகள் எல்லாம் பாதுகாக்கப்படும், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் நல்ல முறையில் அமையும். அதுக்கு சரியானவங்களை தேர்ந்தெடுக்கணும். இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம, உங்களுக்கு தெரியுமா இவங்க களத்தில் வேலை செய்வாங்களா, மக்களுக்கு சர்வீஸ் செய்வாங்களா அப்படின்னு தேர்ந்தெடுத்து தவறாமல் வாக்களிங்க. மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்வோம்.